அதான் கூட்டம் போயிருச்சா?
இல்லை இல்லை வரும்னு நினைக்கிறேன்.
ஒன்றா வருது.
ஆ போதும் போகலாம்.
இல்லை, அடுத்ததான் வருது வருது அந்த தலை பார்க்குது பாருங்க,
இல்லை இல்லை, வரும் வரும் வரும். வரட்டு, இருங்க, வரட்டு.
ஒவ்வொன்றா வருதுங்க.
ம் போயிடுச்சு போகிறோம்.
அவ்வளோதான் போல இருக்குது.
ஏன்னா குறுக்க டக்குன்னு வந்து வண்டியில் அடிச்சிடும்.
வண்டியில் அடி விட்டுருவோம்.
ஆமாம் ஆமாம். இது வந்து சோலூர் மட்டம் போகிறதுக்கு ஷார்ட் கட்டுங்க. நேராக போய் கோத்தகிரி சுற்றிட்டு சோலூர் மட்டம் வராமல் இது ஸ்ட்ரைட்டாக ஒன்னட்டி கூட்டடை எஸ்டேட்டில் போய் ஒன்னட்டியில் போய் ஜாயிண்ட் ஆகி போயிடலாம். ஏன்னா
இதுதான் அபாய அபாயகரமான
சாலை.
சாலை.
ம்
அச்சமூட்டும் சாலை.
அதுக்கப்புறம் அப்படியே மேடை ஆரம்பிச்சிடும்.
ம் மேடு தான் ஃபுல்லாக.
ம்
ஒரு அருவிக்கு வந்துட்டுங்க குளிச்சுட்டு நானும் கொண்டசாமி தோழர்.
ம் ம் கரடி கரடி கரடி
எடுங்க எடுங்க, நல்லா ஜூம் பண்ணுங்க.
ஆ ஆ இங்கே பாருங்க, நம்ம இந்த ரோட்டில் தான் வந்தோம். இப்படி போனால் கோத்தகிரி, இது இந்த வழியில் போனோம்னா சோலூர் மட்டம். நம்ம போய் அண்ணனை இறக்கி விட்டுட்டு நம்ம அப்படியே நேராக கோத்தகிரி போயிட்டு ஊட்டி போயிட்டு நம்ம அப்படியே மசனகுடி போவோம். நான் கொஞ்சம் முன்னாடி போனால்
அது டக்குன்னு வராதுங்க, வருது பாருங்க.
ஆ இருங்க, எல்லாம் வருது.
அதனால தான்
இது
எல்லாம் ரெடி.
மானுங்க ரொம்ப.
ரோடு கிராஸ் பண்ணிட்டு விட்டுருங்க விட்டுருங்க, அது அது போயிட்டுரும்.
அதான் ஏய் என்னையா பண்ணுற?
பின்னாடி கா வண்டி வருது.
ஜூம் பண்ணிக்கோங்க.
பின்னாடி கார் வருதுங்க.
ஆ வரட்டும் வரட்டும்.
அதான் கூட்டம் போயிருச்சா? போயிடுச்சு போகிறோம்.
அவ்வளோதான் போல இருக்குது.
ஏன்னா குறுக்க டக்குன்னு வந்து வண்டியில் அடிச்சிடும்.
வண்டியில் அடி விட்டுருவோம்.
ஆமாம் ஆமாம். இப்போ நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு நைட் டிரைவ் தாங்க பார்க்க போகிறோம். எதுன்னு பார்த்தீங்கன்னா மாமரம் மாமரம்லேருந்து ரைட் கட் பண்ணி சோலூர் மட்டம் போக போகிறோம். அது வந்து ஒன்னட்டி அப்படிங்கிற ரூட்டில் போய் ஜாயிண்ட் ஆகும். இன்றைக்கி காரமடை தேர், அதை பார்த்துட்டு அப்படியே நம்ம மசனகுடிக்கு விடிய காலையில் போயிட்டு அங்கே சும்மா ஒரு டிரைவ் போயிட்டு வரதான் நம்ம பிளான். இதில் நம்ம கூட வந்த ஒரு அண்ணனை, அவர் வீடு சோலூர் மட்டம்ல இருக்குது. அவர் அப்படியே இறக்கி விட்டுட்டு நம்ம அப்படியே நேராக நம்ம மசனகுடிக்கு போகிறோம். செக் போஸ்ட் ஒரு அஞ்சரை ஆறு ஆறு மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. அப்படியே ஒரு டிரைவ் போகிறதுக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம். இந்த ரூட்டில் வந்து பார்த்திங்கன்னா வைல்டு அனிமல்ஸ் அதிகமாகவே இருக்குது. எப்படி லக் இருக்கோ அந்த தகுந்த மாதிரி தான் கிடைக்கும். பார்ப்போம் இதில் என்ன இன்றைக்கி நமக்கு கிடைக்குதுன்னு. ஏன்னா வனவிலங்குகள்னு சொன்னால் அதிகமாக நடமாடக்கூடிய ஒரு ஏரியான்னு இந்த இந்த இடம் சொல்லலாம் இல்லைங்களா? மாமரம் அந்த சைடில். ஆ
ஆமாங்க, ஏன்னா அது வந்து போக்குவரத்து நெரிசல் இல்லாத இடங்க.
ம்
இப்போ விலங்குகளுக்கு ஏற்ற இடம்.
ம்
ஏன்னா அங்கே அதற்குண்டான தண்ணீரும் இருக்குது, ஒரு சிற்ற ஒரு அருவி ஒன்று இருக்குது.
ம் ம்
அதுபோக அதுக்கு யாரும் இடையூறு இல்லாத இடமா இருக்கிறனால அங்கே பெரும்பாலும் அது அங்கேயே முகாமிடுங்க.
ஆ ஆ
ரொம்ப அரிதாக இந்த சாலைகளில் வருங்க.
இப்போ நம்ம கோத்தகிரி ரோட்டில் தான் போயிட்டுருக்குங்க. அந்த மாமரம் அப்படிங்கிற ஊர் வந்து ரைட்டில் கட் ஆகும். அங்கேருந்து தான் நமக்கு வந்து டீப் ஃபாரஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது. இந்த ரூட்டில் வந்து கொஞ்சம் டேஞ்சரான ரூட்னே சொல்லலாம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் ப்ளஸ் ஹேர்பின் பென்ஸ் இருக்குது. அந்த ஹேர்பின் பென்ஸு மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. அது உடனுடனே பெண்டு வந்துடும். ஒரு பெண்டு ஏறி இறங்கி கல்லட்டி ரோடு மாதிரி அடுத்தடுத்ததாக பெண்டு வந்துக்கிட்டே இருக்கும். கேமராவில் பார்க்குற அளவுக்கு
கல்லட்டி விடவே சிரமங்க. ஏன்னா கல்லட்டி கூட பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சுற்றுச்சுவரெல்லாம் இருக்குது.
ஆ ஆ
பக்கவாட்டு எங்கேயுமே வண்டி கீழே இறங்காத மாதிரி சுற்றுச்சுவர் இருக்குது.
ம்
இந்த இடத்துல எங்கேயுமே நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பக்கவாட்டு சுவர் சுற்றுச்சுவர் கிடையாதுங்க.
ம் ம்
அதனால் அந்த ஊர் மக்களே வந்து அந்த பாதையை ரொம்ப அரிதாக தான் பயன்படுத்துவாங்க. அது இரவு நேரம் வந்து யாருமே பயன்படுத்த மாட்டாங்க.
ஆ
ஏன்னா அப்படிப்பட்ட ரொம்ப குறுகலான இடங்க, குறுகலான வளைவுகள் கொண்டது, எந்த பாதுகாப்பும் இல்லாத வளைவுகள் கொண்டது அது.
ஆமாம். அதே மாதிரியே வனவிலங்குகள் பார்க்குறதும் வந்து அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி தான். வனவிலங்குகள் இருக்கலாம், இல்லாமல் போகலாம். ஆனால் அதிகமாக விலங்குகள் வாழக்கூடிய ஒரு பகுதி தான் இந்த இப்போ நம்ம போக போகிறோம். நம்ம ப்ரோக்ராம் பார்த்திங்கன்னா மசனகுடி தான். இப்போ நம்ம அண்ணன் ஒருத்தருக்கு இப்போ நைட் டைம்னால பஸ் இல்லை. அவர் வீடு சோலூர் மட்டம். நம்ம நேராக போய் சோலூர் மட்டத்தில் ட்ராப் பண்ணிவிட்டு அப்படியே லெஃப்ட் கட் பண்ணி பொன்னட்டி வழியே நம்ம கோத்தகிரி போயிட்டு கரெக்டாக இருக்குமில்ல செக் போஸ்ட் போகிற கல்லட்டி செக் போஸ்ட்டுக்கு மணி ஒன்றரையாச்சு.
போயிடலாங்க. தலக்குந்தா நம்ம ஒரு அஞ்சரை மணிக்கெல்லாம் போய் சேர்ந்துடலாங்க.
போயிட்டு அப்படியே முன்னாடி இறங்கிக்கலாம். சும்மா ஒரு வீக்கெண்டு டிரைவ் தாங்க.
ஆமாம்.
வார வாரம் எங்கேயாவது போவோம். இந்த பக்கம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. மசனகுடி போயிட்டு வரலாம்னு ஒரு பிளான். அது விடிய காலைல போனால் நல்லாயிருக்குன்னு பார்த்தோம். அதுக்கு நம்ம நைட்டு கிளம்புனா தான் கரெக்டாக இருக்கும். தேருங்கிறதுனால அங்கே கொஞ்சம் கூட்டமாக இருந்தது, வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அது முடிச்சுட்டு அப்படியே நம்ம போகிறோம். கரெக்டாக இருக்குது டைமு. இப்போ இந்த ரோடு வந்து உங்களுக்கு தெரியும், கோத்தகிரி ரோடு. நம்ம அந்த மாமர் ரோட்டுக்கு உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிட்டு நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக போனால் கோத்தகிரி. இதில் வந்து நம்ம இறங்குறோம். இது வந்து சோலூர் மட்டம் போகிறதுக்கு ஷார்ட்கட்டுங்க. நேராக போய் கோத்தகிரி சுற்றிட்டு சோலூர் மட்டம் வராமல் இது ஸ்ட்ரைட்டாக ஒன்னட்டி கூட்டடை எஸ்டேட்டில் போய் ஒன்னட்டியில் போய் ஜாயிண்ட் ஆகி போயிடலாம்.
இது எவ்வளோ தூரம் பக்கம்ண்ணா?
இது கரெக்டாக தெரியல கிலோமீட்ரு.
அது இன்னொன்று, அண்ணனோட வீட்டுக்கு இந்த வழியில் போனால் தான் கொஞ்சம் அவரை சீக்கிரம் இறக்கி விடுற மாதிரி இருக்குங்க.
ஓ ஓகே ஓகே ஓகேண்ணா.
ம் இறக்கி விட்டு நம்ம அப்படியே
சரி சரி.
ஏன்னா இந்த தடத்தில் தான் அவரோட வீடு இருக்குது.
டக்
ஏன்னா அப்போ தான் இறக்கி விட்டு நம்ம அங்கே போய் ரீச் ஆக முடியும் டைமுக்கு.
ஆமாங்க.
ஏன்னா ரொம்ப லேட் ஆகும்.
ஏன்னா நம்ம இல்லை அப்படி இருந்து இப்படி வந்துட்டு அப்படி மறுபடியும் திருப்பிட்டு போகணுங்க.
ம்
சரி சரிண்ணா.
கண்டிப்பாக இந்த ரூட்டில் வந்து டூரிஸ்ட்டாக இருந்தீங்கன்னா நைட்டில் வர்றது வந்து அட்வைசபிள் இல்லைங்க. ஏன்னா கொஞ்சம் டேஞ்சரான ரோடு தான்.
கட்டிக்கிட்டு நைட்டு பன்னெண்டு மணி கூட நீங்க சுடுகாட்டுக்கு போகலாம்.
நாங்க ஏண்டா நடுச்சாமத்துல சுடுகாட்டுக்கு போகணும்? வந்து நின்னது குத்தமாடா.
கொஞ்சம் இல்லை, மிகவும்.
ஆமாம், மிகவும் டேஞ்சர்.
ஏன்னா சாலையும் வளைவுகள் மிகவும் ப அபாயகரமான வளைவுகள் கொண்டது.
இப்போ பாருங்கள், ரோடு வந்து ஒரு சிங்கிள் ரோடு மாதிரி தான் இருக்குங்களா. இவ்வளோ தான் கடைசி வரைக்கும் இருக்கும். இதுலேயே ஹேர் பின் பெண்டாக இருக்கும்.
அதாவது
நம்ம பா ஆமாம், இந்த அளவு அகலம் தான் இருக்கும்.
இவ்வளோதாண்ணா ரோடு.
இதில் பார்த்து திருப்பலைன்னா ரிவர்ஸ் வந்து வந்து திருப்பிட்டு போகிற மாதிரி இருக்கும்.
நிறைய இடத்துல முதல் கியரில் தான் ஏறுங்க வண்டியும்.
இல்லை, அங்கே பாருங்க, இறங்குறத பாருங்க எப்படி இருக்குன்னு.
ம்
இதெல்லாம்
கல்லட்டியோட கம்பேரே பண்ணக்கூடாதுண்ணா.
இல்லை, இது இப்போ
இது கல் இது கல்லட்டியோட அபாய அபாயகரமானதுங்க.
அபாயம்ண்ணா, ரொம்ப அபாயம்ண்ணா.
கல்லட்டியோட மோசமானது.
அதான்டாண்ணே, இப்போ வந்து கொஞ்சம் மட்டமாக தான் இருக்கு.
ம் ம். ஓகேண்ணா.
இப்போ ஒரு ஆறு பாலம் மாதிரி வரும். அதை தாண்டினதுக்கப்புறம் அப்படியே நல்லா செங்குத்தாக மேலே ஏறிட்டே இருக்கும்.
சரிண்ணா.
நூறுக்கு மேலே ஹேர்பின் பெண்ட் இருக்குது இதில்.
இதுலையாண்ணா?
ஆமாம்,
ஆனால் இதில் நான் நார்மலாக டூரிஸ்ட்லாம் யாரும் வரக்கலாம் அலோடு கிடையாதுல்ல?
சுற்றுலா பயணிகள் இந்த ஒரு ஒரு அருவி
ஆ
யூஸ் பண்ண.
இருக்குங்க, அது
சரி,
ஆ அது வரைக்கும் வரலாம்.
வரைக்கும் வருவாங்க.
ம்,
ஓகே ஓகேண்ணா.
அதுவும் பகல் நேரத்தில் மட்டும். அது இங்கே முன்னாடி வந்து ஒரு இது தொகையை வாங்கிட்டு
ம். சரி சரிண்ணா.
அதான்
அனுமதி சீட்டு பெற்று தான் வரணும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
அது அருவிக்கு வர்றவங்க அந்த அருவியோட பெரும்பாலும் எல்லோரும் திரும்பிடுவாங்க.
ம். ஆ.
அதுக்கு மேலே யார் போவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த சோலூர் மட்டம், ஒன்னட்டி, கூட்டடா எஸ்டேட்டு, இந்த மாதிரி சின்ன சின்ன ஊரில் இருக்கிறவங்களாம்.
இந்த லோக்கல் ஆட்கள் மட்டும் இந்த ரோடை பயன்படுத்திக்கிறாங்க.
ஆ பயன்படுத்திக்குவாங்க. பலாப்பழ சீசனுக்கு அப்போ கண்டிப்பாக யானை ஃபுல்லாக இங்கே இறங்கிரும்.
இங்கேங்க.
ஆமாம்மா,
ஓ சரி சரிண்ணா. ஏன்னா அப்போ பலாப்பழம் சீசனுங்கும் போது சாப்பிட்றதுக்காகவே.
நீ இப்போ முன்னாடி பார்த்துட்டு இருக்கிற பாரு, அது எல்லாமே பலாப்பழ மரம் தான்.
இதுங்களாண்ணா? ஐயோ, ஆமாம் ஆமாங்க, கம்பி போட்டு வச்சுருக்காங்க.
ஆமாம், அந்த சைடு லெஃப்டில் பாரு. ம், ஊர்களும் சின்ன சின்ன ஊர்கள் நிறையா இருக்குது இந்த வழியில்.
இந்த வழி இல்லைங்க.
ம், பாரு, ஒன்னட்டி பதினாறு கிலோமீட்டர் தான்டாருன்னு.
ஆ.
அங்கேருந்து இப்போ நம்ம கோத்தகிரி போகணுன்னா கோத்தகிரி போயிட்டு மறுபடியும் ஒன்னட்டிக்கு சுற்றி இறங்கணும். இங்கேருந்து ஒன்னட்டி வரும் பதினாறு கிலோமீட்டர் தான்.
ஓகே ஓகேண்ணா. சரி சரிங்கண்ணா.
சரி, இந்த ரூட்டை வந்து நம்ம சேனல் இது வரைக்கும் போட்டதில்லை.
ஆ.
இன்றைக்கி ஒரு வாய்ப்பு.
வாய்ப்பு கிடைச்சனால நம்ம எடுக்க வந்துட்டோம்.
ஏதாவது ஒரு அண்ணன் அண்ணனால் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது.
அண்ணன் வரும்.
அதான் தனிப்பட்ட முறையில் வரணுன்னாலும் வர முடியாது. ஏன்னா
ஆமாம்.
இல்லை, இங்கே நமக்கு வேலை இல்லையே, தனிப்பட்ட முறையில் வர
அதான் வேலை இல்லை.
ஒரு த்ரில்லிங்கான ஒரு ஃபாரஸ்ட் ரூட்டுன்னு வச்சுக்கலாம் இல்லைங்களா?
ம் ம் ம்.
ம். இதில் கரடிகள் நடமாட்டமும் இருக்குங்க. கரடி கரடிகள் நடமாட்டமும் நிறையா இருக்குங்க.
இருக்கு.
இந்த இடத்துலங்க
பொதுவாகவே உதகை பகுதின்னு பார்த்தீங்கன்னாலே கரடி
அதிகம்.
கரடி. ஆமாம், எல்லாம் இது முழுக்க தேயிலை தோட்டங்கள் நிறையா இருக்கிற பகுதிங்க.
ம். சரி சரிங்கண்ணா. இங்கெல்லாம் ஒரு ஏழு எட்டு எட்டு மணிங்கும் போதே எல்லாம் வீட்டுக்குள்ளே போயிடுவாங்க போல இருக்குங்கண்ணா.
ஆமாம் ஆமாம். உதகை பொறுத்த வரைக்குமே ஒரு ஏழு எட்டு மணி தாங்க அதிகபட்சம்.
ம் ம்
அதோடு அடங்கிடுவாங்க. அதே மாதிரி காலையிலங்கும்போது அவங்க ஒரு எட்டு மணிக்கு தான் ஓரளவுக்கு இயல்பாக வெளியே வர துவங்குவாங்க.
என்னண்ணா
ம்.
இதுதான் அபாய அபாயகரமான
சாலை.
சாலை?
ம்.
அச்சமூட்டும் சாலை.
கண்டிப்பா.
ஏன்னா மிகுந்த எச்சரிக்கையோடு நம்ம கல்லட்டியை விட மூணு மடங்கு இதில் மிகவும் எச்சரிக்கையாக நம்ம போகணுங்க.
ம் ம்.
இப்போ நம்ம ஏறுறதுனால பிரச்சனை இல்லை, இறங்குறதுனா ரொம்ப கவனமாக.
இல்லை, ரெண்டுமே இருக்குங்க. இது ஏற்றமும் இருக்குது, இறக்கமும் இருக்குது, மாறி மாறி வருங்க.
ஆ
ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த வழியில், அதாவது இந்த பாதையில் இறங்குறது இதான முதல் தடவை எனக்கு.
இது கொஞ்சம் தூரம் இறங்கி மறுபடியும் மேலே ஏறும், ஃபுல்லாக ஏறிட்டே தான் இருக்கும்.
ஆமாம், ஏறி இறங்கு ரெண்டுமே இருக்குங்க.
நான் நான் இந்த கோத்தகிரி, அதாவது உதகையை பொறுத்த வரைக்கும் மிகவும் ஆபத்தான சாலைன்னா அது
ம்
ஆ, இதான் அருவி.
கல்லட்டி சாலை அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன்.
இது இங்கே ஒரு இந்த இது பார்த்தியா, இது வரைக்கும் வந்து மக்கள் வந்து அலௌடு.
ஆ ஆமாண்ணா. ஓகே ஓகேண்ணா. அது பகல் நேரத்தில்.
அலௌடுன்னா வந்து குளிச்சுட்டு போகலாம். இங்கெல்லாம் வந்து குளிச்சுட்டு போவாங்க.
சரி சரிங்கண்ணா.
பாருங்க, இது வரைக்கும் வரலாம். ஒரு சின்ன ஃபால்ஸ் மாதிரி, ஏன்னா ஒரு சின்ன
ம்
ஆமாம், இங்கே தான் இதான் அருவி.
நீர்த்தேக்கம் மாதிரி.
இங்கே குளிச்சுட்டு போவாங்க.
ம்
ம் இந்த அருவி ஏண்ணா?
ம் நாங்கள் அன்றைக்கி மேலே போய் குளிச்சுட்டு வந்தோங்க.
சரி சரிங்க.
ம்
அந்த பாலம் இருக்குல்லங்க,
ம்
ம்
பாலம் தாண்டி ஒரு பகுதி வரைக்கும் போய் குளிச்சுட்டு வந்தோம்.
சரி போகலாம். சரி, உங்களுக்கு காட்டுறதுக்காக டார்ச் லைட் அடித்து காட்டினேன். ஆமாம்.
ரொம்ப நெருக்கமாக இருக்குங்க.
ம் அதான் நான் கல்லட்டி தான் வந்து மிகவும் ஆபத்தான சாலைன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதையும் விட வந்து நிறைய ரோடு இருக்கு.
அது நிறையா இருக்குது. இல்லை, அது என்னென்னா இந்த பகுதியில் புதியவர்கள் வர்றது இல்லைங்க.
ம் ம் கண்டிப்பாங்கண்ணா.
வழக்கமாக வர்றவங்க தான் வர்றாங்க.
ஆ அதனால எந்த ப்ராப்ளமும் இல்லை அண்ணா.
அதில் வந்து நிறைய நிறைய புதியவர்களுக்கு வண்டி விட்டதுனால அது ஒரு சிலர் பண்ணுறதுனால இந்த சாலை அதில் போய் சேராதுங்க.
ம்
ஆஹா,
எண்டு தாங்க இது.
மேல்கூப்பு, மேல்கூப்புனா அது ஒரு ஊராண்ணா?
ஆ இதுதான் போட்டிருப்பார் மேல் கூப்புன்னு. ஊரா இருக்கும்.
ஊர் தான், ஏதோ ஊர் இல்லைப்பா.
அங்கே அங்கே கீழ் கூப்புன்னு போட்டுருந்துச்சு.
இது இது ஏதாவது இருக்கும், தேயிலை தோட்டம் ஏதாவது இருக்கும்.
தேயிலை தோட்டம் இங்கே இல்லைன்னா தேயிலை தோட்டம் மேலே போகணும்.
ம்
ஃபார்ம் இருக்கும், பலாப்பழம் அந்த மாதிரி ஏதாவது ஃபார்ம் எல்லாம் இருக்கும். செக் போஸ்ட் ஆனால் ஆறு மணிக்கு தானே ஓப்பனு கல்லட்டி செக் போஸ்ட்டு.
ஆமாம், அஞ்சரை உள்ளூர் வண்டி கூட கொஞ்சம் முன்ன பின்ன விட்டுருவாங்க.
நமக்கு டைம் கரெக்டாக இருக்கும்.
போதும். நம்ம நம்ம கோத்தகிரி போகும்போது ஒரு குறைஞ்ச ஒரு மூணு மணிக்கெல்லாம் கோத்தகிரி போயிட்டோம்னா நம்ம சரியாக இருக்கும்.
ம்
அங்கேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் பயணம் தான் கொஞ்சம் நல்லா போனாலும்.
ஆ
ஆ ஆ
ம் இதுக்கப்புறம் நல்லா மேடு ஏற ஆரம்பிச்சிடும். அண்ணே, இந்த ரோட்டில் நீ பைக்கில் தனியாக வந்தீங்கன்னா காலையில் உனக்கே ஒரு மாதிரி கரு கருக்குன்னு தான் இருக்கும்.
ம் ஆ அண்ணா எனக்கு இப்போ காரில் வரக்கே எனக்கு அப்படித்தானே இருக்குது. நீங்கள் பைக்கில் வேற சொல்கிறீங்க. இதுவும் நீங்கள் சொன்ன அந்த பாலமாண்ணா?
இதுதான் லாஸ்ட்டு லாஸ்ட்டு இது.
ம்
இதுக்கப்புறம் அப்படியே மேடு ஏற ஆரம்பிச்சிடும்.
ம் மேடு தான் ஃபுல்லாக.
ம்
அது நீ குளிரவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே இவருக்கு த உடல் தடுமாறு.
வேறு ரோடு தெரியுது, அப்படியே மேலே ஏறுது பார்த்தியா? நல்லா கொஞ்சம் லாங் ஃபோக்கஸ் லைட் போடணா வேணா.
இது இது போதும்.
ஆ ஆ ஆ போகலாம். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு.
நல்ல செங்குத்தாக இருக்கேண்ணா.
ஆமாம், ஸ்கார்பியோவே இதாகுது, ஒரு ஜக்கு வாங்குது.
ஸ்கார்பியோவே வந்துட்டுன்னா அந்த
வேறு எப்படி இருக்குது ஒரு மேடு.
இதோட வரைக்கும் இந்த அதாவது வழி புதுசாக வர்றவங்களுக்கு இந்த ரோடு வந்து பழக்கம் இருக்காது.
இல்லைங்களா? இல்லை இல்லை, அது தூசி அந்த வெளிச்சத்துக்கு.
ஆமாம், பழக்கம் இருக்காது.
அதனால் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது முடிஞ்ச
ஓ ஆமாங்க,
ஆமாம்.
வரைக்கும்.
ஆமாம், மழை தூறுதுங்க.
ம்.
என்ன என்ன தெரியாது.
இதே வந்து இப்போ அனிமல்ஸ் வந்து இப்போ நமக்கு ஏதாவது பார்த்தோம்னா அது வந்து லக்கு தான்.
ம் ம்
ஆனால் கோத்தகிரி சைடில், அதாவது மேட்டுப்பாளையம் சைடில் எடுத்தோம்னா அந்த சைடு கல்லாறு, அதுக்கு கீழே பில்லூர் சைடில் அந்த சைட்லலாம், அதை முள்ளிக்கத்த சைட்லலாம் எப்படி யானை அதிகமாக இருக்குன்னு சொல்கிறோம்.
ஆமாண்ணா.
யானை அதிகமாக இருக்குது.
ஆ
அந்த மாதிரி இந்த சைடு கோத்தகிரி சைடுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே யானைக்கு அதிகமாக இருக்குது.
ஓகே ஓகேண்ணா. ஏன்னா இங்கே பலாப்பழ மரம் அதிகமாக இருக்கிறனால இங்கே யானை கூட்டமும் அதிகமாக இருக்குது.
அது அதிகமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த லைனில் வந்து அப்படியே போனோம்னா யானைக்கு வந்து தெங்கு மரடாக்கு வந்து அப்படியே இடம் பெயர்ந்து போயிட்டே வரும்.
ஓ சரி சரி சரிண்ணா. ம்
ரோட்லேயும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஊர்களாக இருக்குது.
ஆனால் இங்கேயுமே யானைகள்லாம் வந்திருக்குண்ணா.
வந்திருக்கு, வராமல் இருக்காதுண்ணே. ஆனால் பலாப்பழ சீசனுக்கு இந்த பக்கம் வந்தேன்னு வச்சுக்கிறாருண்ணே, எல்லாமே யானைக்கு தான்.
ம்
பாருங்கள் இந்த பெண்டெல்லாம் பாருங்கள் எப்படி ஏறுதுன்னு.
மண் சரிவு எப்படி ஆயிருக்கு பாருங்க.
ஸ்கார்பியோவை திக்கி முக்காடிக்கிட்டு ஏறுது மேலே செகண்ட் கீரில்.
ஃபஸ்ட்டு கீர் செகண்ட் கீர் தான்.
ஆமாம்.
ம்.
இல்லை, அந்த இடம் நம்ம அந்த வந்த வேகத்துலேயே விடவும் முடியாது. ஏன்னா என்ன இருக்குன்னு தெரியாது.
ஆமாம்மா.
ம் ம் ம்
கொஞ்சம்.
கொஞ்சம் பொறுமையாக நிறுத்தி தான் விட்ற ஏற்றுற மாதிரி இருக்கும்.
ஆ ஆமாம்.
ஆனால் பா பார்க்குறக்கு நல்லா இருக்குண்ணே லொக்கேஷன் எல்லாம் காலையில்.
கண்டிப்பாண்ணா. இந்த ரோடு ரொம்ப ஆபத்தாக இருக்குது. எவ்வளோக்கு எவ்வளோ அழகாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ ஆபத்து அதிகமாக இருக்குது இந்த ரோட்டில்.
ஆபத்து இருக்குது. இப்போ நீங்கள் பில்லூர்லேருந்து கீழே இறங்குறது தெரியுமா?
ஆமாண்ணா.
மஞ்சூர்லேருந்து முள்ளிக்கத்தைக்கு இரு சொல்கிறாங்க பாரு எப்படி இருக்குன்னு ரோடு.
ஆ ஆ அப்பா.
அதில் இறங்கும்போது ஒரு சைடு ஃபுல்லாக நீ வந்து ஒரு டீலால் ஒரு சீனரி மாதிரி பார்த்துட்டே இறங்கும் தெரியுமா?
ஆமாண்ணா.
அந்த மாதிரி இந்த ரோட்லேயே ஒரு சீனரி மாதிரி இருக்கும்.
ஓ
அண்ணா திருப்புற திரும்பல குலுங்குது.
வேறு வழி இல்லை, இங்கெல்லாம் இப்படித்தான் ஏற்றி ஆகணும் வண்டியை. இல்லைன்னா வண்டி நின்று போகும். ஏற ஏறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும்.
என்ன திடீர்னு இங்கே அதிசயமாக மழை வருது.
காட்டு பண்ணி போல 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 இது ஓடிட்டு போகுது உள்ள. இருங்க, நான் போயிடுச்சு உள்ளே போயிடுச்சு, பதுங்கிடுச்சு.
வண்டியில் போயிருக்கு. ஆ உள்ளே போயிடுச்சு.
போல போல.
ஆ உள்ளே போயிடுச்சு. மழை வருது போல இருக்குண்ணா.
ஆ அதான்
ஆமாண்டா தூருது.
அங்கே இங்கேயே கீழேயே மழை வர மாதிரி தானே இருந்துச்சு கோயம்புத்தூர் திருப்பூர் சைட்லாம்.
வெயில், நல்ல வெயில் இல்லை.
ம் ம்.
ம் ஒன்றுமே தெரியலண்ணா, எப்படின்னா ஓட்டுறீங்க?
பெண்டு அப்படி அப்படியே டக்கு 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 டக்குன்னு திரும்பிடும்.
ஆ, அது கொஞ்சம் லெஃப்ட் இறங்கினாலுமே வீல் கீழே இறங்கிடும்ண்ணா. கீழே பாருங்க, லெஃப்ட் சைடில் எப்படி இருக்குன்னு திட்டு Concrete road.
ஆமாம்மா. ம்
மேலே ஏற்றுறது கஷ்டம் இறங்குச்சுன்னா.
கூட்டடா எஸ்டேட் போயிட்டோம்னா ரோடு நல்லாயிருக்கும். ஏன்னா
ஆமாம், அங்கே இங்கேயே ரோடு நல்லா தாங்க இருக்குது.
இல்லை இல்லை பெண்டு பெண்டு இருக்காது.
அங்கே கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
நான் வந்து ஒன்னட்டியிலிருந்து கூட்டடா வரல, நான் நட்டக்கல்லிருந்து கூட்டடா வந்தேன்.
ஆ
அதனால் அந்த ரோட்டில் வர்றதுக்கு எனக்கு வர முடியல.
ரோட்டு இது
ம்
டயரு இந்த பக்கம் அப்படியே போயிடும்.
நான் டயரு தேயுதுன்னா அப்படியே கொஞ்சம் ஸ்லோவாகவே ஏற்றுனா, நிறுத்தியே பொறுமையாக ஏற்றுங்க. ஃபஸ்ட் கியர் போட்டு டயர் அரைச்சிரும்.
ம்
இதெல்லாம் நிறுத்தி ஏற்றுனா வண்டி பின்னாடி தான் விடணும்.
என்னதான் ஏறுது பாருங்க. இந்த மாதிரி பெண்டு தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஏற்றிக்கணும்.
ஆ,
ஏன்னா வந்த வேகத்தில் திருப்ப முடியாது.
புதுசாக வரவங்களாம் வண்டி ஆஃப் பண்ணிடுவாங்கண்ணா. அப்போ வண்டி ரிவர்ஸ் ஓடிடும்.
ஆமாம், அப்போ கொஞ்சம்
அது அவங்களுக்கு தெரியாது எப்படி கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்ட்டு பதட்டம் ஆயிடுவாங்க அந்த மேட்டில்.
இல்லை ஆஃப் ஆச்சுனாலே கொஞ்சம் பதட்டமாயிரும்.
அந்த செகண்ட் கியரில் அப்படியே ஏற்றுவாங்க, அதுக்கே அடைச்சி வண்டி ஆஃப் ஆயிரும்.
ஆ மக்களே, என்னால் சரியாக கேமரா ஹேண்டில் பண்ண முடியல. அண்ணன் திரும்ப திருப்புன்னு திருப்புறாரு. நான் வேறு லெஃப்ட் ரைட்டும் போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன்.
ஏ அவரு திருப்பலைங்க, ரோடு அந்த மாதிரி திரும்புதுங்க.
ஆமாம், நான் திருப்பலின்னா அப்புறம் நம்ம தி- திரும்பி போக வேண்டியதுதான். இந்த சாலையில் இந்த ஊர் மக்களே இரவு போக மாட்டாங்க.
ம்
ஓ சரி சரிண்ணா.
ஆமாம் ஆமாங்க.
அந்த மாதிரி
இன்றைக்கி இப்போ காரமடை இப்போ இப்போ தேர்னால இங்கே இருக்கிறவங்க கொஞ்சம் யாராவது வந்து போகிறதுக்கு போவாங்கள்ல?
இருக்கலாம். ஆமாம் ஆமாம், உதகைக்காரங்க நிறைய பேர் கீழே இருக்காங்க இல்லைங்க.
ம் ம்
காரமடை, பெரியநாயக்கம்பாளையம் இதெல்லாம் முழுக்க அவங்க ஓரளவுக்கு இருக்காங்க இல்லைங்க.
அப்போ இன்றைக்கி மஞ்சூர் ரோடு திறந்துருப்பாங்களா?
இல்லை இல்லை, வாய்ப்பு இல்லைங்க.
அது க்ளோஸுங்க.
அது எப்பவுமே
ஆனால் நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன் காரமடை தேர் சரியான கூட்டமாக இருக்கிறது. கேள்விப்பட்டிருக்கிறேன், ஆனால் பார்த்ததில்ல.
ஆ, சொன்ன மாதிரி நூறுக்கு மேலே இருக்கும் போல இருக்கு. ஏங்க, நான் இது வரைக்கும் எண்ணினது இல்லை.
ஆமாண்ணா. அண்ணா நல்லா அப்படியே குத்து மேடு மாதிரி ஏறி இறங்கிட்டே இருக்கும்.
நீ அந்த ஒரு வனம் வேற வரும் தெரியுங்களா? அடார் வனம் ஒன்று வருங்க.
ஆ
அங்கேயும் பயங்கர.
மண் சரிவு இப்படி வருது.
மேடுங்களா?
ஆமாம், அங்கேயும் இருக்குது நல்லா.
பாதி ரோடு வரைக்குமே மண் சரிவுண்ணா. இப்போ நம்ம ஏ மேலே ஏறுறோம்லண்ணா, இந்த ரோட்டுக்கு அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மண் சரிஞ்சிருச்சு.
ம் ம்
ம்
ம்
சொல்ல முடியாது, இந்த ரோடே எப்போ சரின்னு சொல்ல முடியாது.
இங்கே பாரு.
பாருங்க பாருங்க எப்படி இருக்குன்னு மண் சரிவு.
இல்லை, ரொம்ப ஆ ஆ இல்லை, பெரும்பாலும் மழை காலத்தில் தான் அது ஏற்படுங்க.
ம் ஒரு பாறை உருண்டு வந்து விழுந்துச்சுன்னா ரோடு பிளாக்கு.
இப்போ ஏற்படும் சொல்லுங்க. ஆமாம், அவ்வளோதான்.
நான் டயர் அரை அரைக்க விட்றேங்கண்ணா.
இல்லை, அந்த இடத்துல மெதுவாக போக முடியாதுங்க.
ம்
இங்கே பாருங்க எப்படி இருக்குதுன்னு ரோடு. ஃபஸ்ட்டா?
ம் ஃபஸ்ட்டு தான் இதுலங்க செகண்ட்
ஃபஸ்ட்டு செகண்ட் மட்டும் தானே அவர் போட்டுட்டு இருக்காரு.
இல்லை இல்லை,
அதுக்கு மேலே போட முடியாது இதுல.
ஃபஸ்ட்டு அப்போ இந்த ஏறும்போதே மாற்றிட்டேன்.
கீர் மாற்றாதீங்க, நான் ஃபஸ்ட்லேயே போனேன்.
ம் ஓரளவு பிக்கப் கிடச்சிதேன்னு பார்த்தேன்.
இல்லை, ஃபஸ்ட்லேயே போயிட்டே இருக்கேன்.
மழை ஓரளவுக்கு பெஞ்சிது.
மழை பெஞ்சிருக்கு.
ஆ அன்னைக்குங்க ஒரு அருவிக்கு வந்துட்டுங்க குளிச்சுட்டு நானும் கொண்டசாமி தோழர்.
ம்
அது கரடி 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 எடுங்க எடுங்க, நல்லா ஜூம் பண்ணுங்க.
ம் அண்ணா கரடி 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 கரடி. ஆ ஆ ஆ
ஓடிட்டான் ஓடிட்டான் ஓடிட்டான்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, லைட் எரியுது பாருங்க.
வீடு பக்கத்தில் தானே இருக்கு.
அதுதான் வீடு.
நீங்கள் எடுத்தீங்க, நீங்கள் ஜூம் பண்ணீங்களா?
வீடு அங்கே, கரடி இங்கே.
ஜூம் பண்ணல, பிரைமரி லென்ஸ் தான். ஜூம் ஆகுங்களாங்க?
அதான் வீட்டுக்கு முன்னாடியே கரடி ஓடுது. ஏன்னா
அப்பப்போ ஜூம் பண்ணிங்க, அப்போ கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம் பாருங்க, இதுதான் வீடு. நம்ம கரடி பார்த்த இடம் பின்னாடி
இங்கேருந்து ஒரு இருபது மீட்டரில் தான் கரடியே போகுதுண்ணா. வீட்டுக்குள்ளே வரும் போல இருக்குண்ணா.
வந்துருக்கு வந்துருக்கு வந்துருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு வீடெல்லாம் இருக்குது.
ஆமாம், ஏங்க உதகையில் இது ஒரு பெரிய செய்தியே இல்லைங்க.
கரடி
ஆமாம்,
இல்லை, நான் வந்து கரடி பார்க்குறது தான் முதல் முறைண்ணா.
இல்லை, க்ளோஸ்அப்பில் நான் இப்போ தான் பார்க்குறேன்.
நான் நான் இந்த அளவுக்கு நானும் பெருசு பார்த்துருக்கேன்.
நானும் முதல் முறை.
ஆனால் இவ்வளோ கொஞ்சம் நல்லா தெளிவாக கொஞ்சம் நின்னா நல்லா இருந்திருக்கும்.
ஆ ஓடிட்டான், பயந்துருச்சு. இதுதான் இந்த இதில் ஒரு ப்ராப்ளம். ஆ ஓகேண்ணா.
என்ன சாணி ஏங்க மாட்டு சாணியா?
மாட்டு மாடு மாடு
மாட்டுச்சாமி
அவ்வளோதான். நீ நல்லா ஃபாரஸ்ட் முடிஞ்சிடலண்ணா.
ஆ இனி முடிஞ்சு இனி கொஞ்சம் தூரத்தில். ஆமாம், இனியெல்லாம் வெறும் தேயிலை தோட்டமாக வருங்க.
வெறும் தேயிலை தோட்டம், சிறுத்தை தேயிலை தோட்டம்.
அங்கே வந்து கரடி கரடி இருக்க வாய்ப்பு இருக்குது.
ம் பாருங்க, இது இதுதான் கூட்டடா ரைட்டில்
அது என்னென்னா அந்த
ஓ சரி சரி.
எஸ்டேட்டு போட்டிருக்கு பாருங்க போர்டு.
ம் கோட்டோடா எஸ்டேட்.
அதுவுமே பெரிய ஒரு
ம் நட்டக்கல் நல்லா இருக்குது ஊர்.
ம்
பஸ் வசதி கிடையாதுடா நம்மளே இது அருணே.
இங்கேயாண்ணா?
அதாவது இந்த கூட்டடா இது வரைக்கும் வந்து டைமிங்க்கு தான் பஸ் இருக்குது.
சரி சரிண்ணா.
அவங்களுக்கு ரொம்ப எமர்ஜென்சி வேணும்னா அந்த நட்டக்கல் வில்லேஜ் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி ஒரு ஃபுட்பாத் இருக்குது, நடைபாதை.
ஆமாங்கண்ணா. சரிண்ணா.
அந்த நட திருப்பு
சொல்லுங்கண்ணா சொல்லுங்கண்ணா.
இரு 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 பாருங்க, ஒன்னட்டி ஆறு கிலோமீட்ரு, சோலூர் மட்டும் பன்னெண்டு கிலோமீட்ரு. நான் பன்னெண்டு கிலோமீட்டரில் நம்ம அண்ணனை இறக்கி விட்டுட்டு நம்ம மசனகுடி நோக்கி கிளம்ப ஆரம்பிச்சிருவோம்.
ம்
ஆமாம்
ஒரு இருபது கிலோமீட்டர் கம்மியாக இருக்கும் போல இருக்குது. கோத்தகிரி சுற்றி
ஆமாம், அதோட இது கொஞ்சம் கு- குறைவு தான் நினைக்கிறேங்க.
பக்கம் அந்த அந்த மேடு தான், அந்த பெண்டு.
ஆமாம்,
இதுவும் கூட கொஞ்சம் குறுகலாக தான் இருக்குது. ஆ
இது குறுகலாக இருந்தாலும் ரூ பார்த்து பார்த்து பார்த்து. அதான் இது கொஞ்சம் நம்ம அதாவது இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸான நம்ம அண்ணனுக்கே ஒரு சின்ன சர்க்கிள் வரும்போது புதுசாக வரவங்களாம் ரொம்ப கஷ்டம் அந்த வழியில் வர்றது.
ஒன்றும் அந்த அளவுக்கு இது இல்லை, புளி இல்லை. இல்லை, நான் குழி இருக்காதுன்னு நினச்சி இறக்கிட்டேன்.
அதான் அதான் அதான்.
குழியும் இல்லை அங்கே.
ஆ ஆ அதான் அதான்.
சாலையிலேருந்து இறங்கியிருக்கேன், அவ்வளோதான்.
இல்லை, அந்த புதுசாக வராங்களா அவங்களாம் பயந்துருவாங்க, ஒரு மாதிரி பதட்டம் ஆயிடுவாங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
வந்துருச்சு. இதுதான் மெயின் ரோடுங்க. நேராக பார்த்தீங்கன்னா கோத்தகிரி போகிறது, இப்படி போனால் சோலூர் மட்டம் போகிறது. நம்ம வந்து சோலூர் மட்டம் போய் நான் ரைட்லண்ணா நம்ம வந்து சோலூர் மட்டம் போய் அண்ணன் இறக்கி விட்டுட்டு ஒரு டீ சாப்பிட்டு நம்ம மசனகுடி போவோம்.
அண்ணனை இறக்கி விடுங்கண்ணா.
மசனகுடியிலேருந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இங்கே பாருங்கள், நம்ம இந்த ரோட்டில் தான் வந்தோம். இப்படி போனால் கோத்தகிரி, இது இந்த வழியில் போனோம்னா சோலூர் மட்டம். நம்ம போய் அண்ணனை இறக்கி விட்டுட்டு நம்ம அப்படியே நேராக கோத்தகிரி போயிட்டு ஊட்டி போயிட்டு நம்ம அப்படியே மசனகுடி போவோம். மசனகுடியிலேருந்து அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.